மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. இந்த வாசகத்தை நாம் எல்லாரும் மது பாட்டிலில் பார்த்துருப்போம், ஏன் சினிமாவில் கூட கேட்டிருப்போம். ஆனால் ஒரு கேள்வி, கேடுன்னு தெரிஞ்சு அதே விஷத்தை அரசாங்கம் ஏன் விற்கிது? ஏன் கடையை திறக்குது? ஏன் வருமானம் தேடுது? இந்த கேள்வி யாரையும் குத்தம் சொல்ல இல்லை, ஒரு அமைப்பை கேள்வி கேட்க. இன்றைக்கி நான் பேச போகிறது ஒரு பொருளை பற்றி இல்லை, ஒரு பழக்கத்தை பற்றி இல்லை, ஒரு விஷத்தை பற்றி. அது மதுபானம், போதை மருந்துகள், நவீன போதை பழக்கங்கள். இது எல்லாம் உயிரை மட்டும் இல்லை, உயிர், உறவு, சமூகம், எதிர்காலம் எல்லாத்தையும் அழிக்கிற ஒரு விஷயம். போதைனா என்ன? ஒரு பொருள் எடுத்தால் நமக்கு தற்காலிக சந்தோஷம் கிடைக்கும், ஆனால் நிரந்தரமாக சிந்தனை அழியும். முதல்ல கையில் இருக்கும், அப்புறம் நாக்கில் இருக்கும், அப்புறம் ரத்தத்தில், கடைசியில் மூளையில். அப்புறம் மனுஷன் மனுஷனாகவே இருக்க மாட்டான். ஒரு காலம் இருந்துச்சு, தமிழ்நாட்டில் மதுபானம் இருந்துச்சு, அது உண்மை. ஆனால் அது எல்லாம் வீட்லேயும் இல்லை, எல்லா வயசுலேயும் இல்லை, எல்லா இடத்துலையும் இல்லை. இன்றைக்கி நிலைமை என்ன? மதுபானம், கஞ்சா, மற்ற போதைப்பொருள் எல்லாம் ஒரு தனி மனித பிரச்சனை இல்லை, அது ஒரு சமூக பிரச்சனையாக மாறிடுச்சு. இந்த மாற்றம் எப்படி வந்துச்சு? இதுக்கு யார் காரணம்? இதில் இருந்து வெளியில் வர முடியாதா? ஒரு காலத்தில் மதுபானம் இருந்துச்சு, ஆனால் பெரியவங்க மட்டும் மறைமுகமாக கட்டுப்பாடோடு இருந்தாங்க. குழந்தைங்க, இளைஞர்கள் எல்லாம் தள்ளி இருந்தாங்க. அப்போ குடும்பம் இருந்துச்சு, பயம் இருந்துச்சு, கட்டுப்பாடு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு வயசில் மது, கஞ்சாக்கு அடிமை. ஒரு காலத்தில் போதை தவறு, ஆனால் இன்றைக்கி சாதாரணம். இந்த சாதாரணம் தான் பெரிய ஆபத்து. அதுக்கப்புறம் ஒரு பொய் ஒன்று பரவிச்சு, கஞ்சா ஒன்றும் கெடுதல் இல்லை, இயற்கையானது அப்படின்னு. ஏன்னா அது செடி தானே, செடியிலேருந்து முளைக்கிறதால அது அப்படியே இயற்கையானது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து அவ்வளோவா பழக்கம் ஆகாது. இந்த பொய் இளைஞர்கள் நம்ப வச்சது. ஆனால் இன்றைக்கி பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், வேலை இல்லாத இளைஞர்கள் எல்லாருமே கஞ்சா சாதாரணமாயிடுச்சு. ஃபஸ்ட்டுலாம் தம் அடிக்கணும்னா அப்படி ஒளிஞ்சு அடிப்பானுங்க. கஞ்சா அடிக்கணும்னா ரொம்ப எங்கன்னா ஒரு கிரவுண்டில் எங்கன்னா போயிட்டு ஒரு மறைவான இடத்துல ரொம்ப ரேராக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தா ரோட்லேயே அடிச்சுக்கிட்டு போகிறானுங்க கஞ்சா. கஞ்சா புழக்கம் வந்து இப்போ அவ்வளோ சாதாரண சாதாரணமாயிடுச்சு. மதுவால் குடும்பத்தில் சண்டை, பண நஷ்டம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சாவால் சோம்பேறித்தன்மை, பொறுப்பில்லாத வாழ்க்கை, குற்ற எண்ணம், இது ரெண்டும் சேர்ந்தா வீடும் கெடும், சமூகமும் கெடும், வாழ்க்கையும் கெடும். போதை ஒரு மனுஷனை மட்டும் அழிக்கலை, ஒரு வீட்டை, ஒரு தெருவை, ஒரு சமூகத்தை, ஒரு தலைமுறையை. மதுவால், கஞ்சாவால் நம்ம நாட்டில் குடும்பங்கள் உடையுது, குழந்தைகள், பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. இது எல்லாம் அரசுக்கு தெரியாமல் இருக்குமா? கவர்மெண்ட் ஏன் மதுவை விற்கிது? மக்கள் நலனுக்காக இல்லை, வருமானத்துக்காக. வரி, லாபம், பட்ஜெட். ஆனால் அந்த வருமானம் யாருடைய ரத்தத்தில், யாருடைய கண்ணீரில்? ஒரு குடிகாரனோட குடும்பம் அழிஞ்சு அந்த பணம் கவர்மெண்ட்டுக்கு வருது. இது நியாயமா? ஒரு பக்கம் அப்பா சொல்கிற போதைக்கு போகாதீங்க அப்படின்னு விளம்பரம், மறுபக்கம் தெருவுக்கு தெரு மதுக்கடை. ஒரு பக்கம் பய விழிப்புணர்வு காட்டுறது, மறுபக்கம் வழி காட்டுறது. இது விழிப்புணர்வு இல்லை, ரெட்டை வேஷம். கஞ்சா இன்னைக்கு சாதாரணமாக மாறிப்போச்சு. இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள், வேலை இல்லாதவங்க. அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுறதா சொல்லுது, ஆனால் விநியோகம் நிற்கலை. போதை இன்னைக்கு ஒரு அரசியல் ஆயுதமாக மாறிடுச்சு.
சிந்திக்காத மக்கள், கேள்வி கேட்காத இளைஞர்கள், போதையில் இருக்க சமூகம் அரசியலுக்கு ஆபத்து இல்லை. தெளிவாக சிந்திக்கிற சமூகம் தான் அரசியலுக்கு ஆபத்து. அதனால தான் போதை ஒழிப்பு இன்னும் நடக்கலைன்னு தோணுது. போதை இல்லைன்னா பல விபத்துகள் இல்லை, பல கொலைகள் இல்லை, பல குடும்ப சண்டைகள் இல்லை. போதை என்பது குற்றங்களின் தாயாக இருக்குது. அரசாங்கத்தை மட்டும் குற்றம் சொல்லி நாம் தப்பிக்க முடியாது. வாங்குகிறோம், குடிக்கிறோம், மௌனமாக இருக்கிறோம். இந்த மூணும் போதைக்கு சக்தி கொடுக்குது. மாற்றம் வீட்டில் இருந்து ஆரம்பிக்கணும். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்றால் அதை விற்கும் அரசு அதை ஒழிக்கணும். ஒழிக்க முடியாதுன்னு சொல்கிறது ஒரு காரணம் இல்லை, அது ஒரு வசதி. போதை இல்லாத சமூகம் ஒரு கனவு இல்லை, அது அரசியல் விருப்பமாக இருந்தால் தான் நிச்சயம் சாத்தியம். இன்னும் போதைக்கு போகாதீங்கன்னு வெறும் பேச்சாக இருக்கக்கூடாது, செயலாக மாறணும்.